நம்முடைய கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கழகத்தின் பல்வேறு மாநில நிர்வாகிகள், தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் பாலகுமார் அவர்களே, கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தினேஷ் அவர்களே, நம்முடைய பிச்சாண்டார் கோவில் ஊராட்சி, கூத்தூர் ஊராட்சி இரண்டு ஊராட்சிகளையும் சார்ந்த கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஒரு அத்தனை பேருக்கும் என்னுடைய முக்கியமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் புதிய உறுப்பினர் அட்டைகளை நம்முடைய புறநகர் வடக்கு மாவட்டத்திலே நான்கு சட்டமன்ற தொகுதி, ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிக்கும் நான்கு லட்சம் உறுப்பினர்களை சேர்த்து அந்த பணிகளை எல்லாம் நீங்கள் மிகச் சிறப்பாக ஆற்றிருக்கிறீர்கள். இந்த நாலு லட்சம் உறுப்பினர் அட்டையும் தலைமை கழகத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த உறுப்பினர் அட்டைகளை எப்படி வழங்குவது என்பது பற்றி அவர் நமக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே மாவட்ட கழகத்திலே ஒன்றிய செயலாளர்களை எல்லாம் அழைத்து கூட்டம் நடத்தி அதனுடைய விவரங்கள் எல்லாம் இந்த ஒன்றிய செயலாளர்களிடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் உங்களிடத்திலே சொல்லியிருப்பார்கள். நாம இதுவரை உறுப்பினர் சேர்க்கிற பொழுது உறுப்பினர் அட்டையை மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் ஒப்படைச்சிருவாரு. ஒன்றிய செயலாளர் அப்படியே உங்க ஒவ்வொரு கிளை செயலாளர்கிட்ட கொடுத்துருவாங்க. அது நேரடியா போய் சேர்ந்துச்சா சேரலையாங்கிறதே தெரியாது. பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஒரு யதார்த்தமா நீங்க பேசும் பாத்தீங்கன்னா, நம்ம கட்சி தேர்தல் நடக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிளை செயலாளர் ஒரு ஐம்பது உறுப்பினர் அட்டையை கொண்டு வருவார். நான் இவ்வளவு பேர் சேர்ந்திருக்கீங்கன்னு. அப்போ அந்த உறுப்பினர் அட்டையை அவர் கொடுக்காமே வச்சிருக்கிறாரு அஞ்சு வருஷமா. இதையெல்லாம் நம்முடைய ஒரு சாதாரண கிளை செயலாளராக இருந்து இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் இதையெல்லாம் உணர்ந்துதான் அந்த உறுப்பினர் அட்டை ஒவ்வொரு உறுப்பினருடைய கைகளிலும் போக வேண்டும். நீங்க பாருங்க, அந்த உறுப்பினர் அட்டை பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு மாதிரி நம்முடைய பாக்கெட் ரெகுலரா வச்சுக்கிற அளவுக்கு, ஆதார் அட்டையை வச்சுக்கிற மாதிரி நம்முடைய உறுப்பினர் அட்டையை பாக்கெட்ல வச்சுக்கிற அளவுக்கு அவ்வளவு அழகா நம்முடைய உறுப்பினர் சொல்கிறார். இத நாம இப்போ ஒவ்வொரு கிளை செயலாளர்கிட்டையும் ஒப்படைக்கும் போது கிளை செயலாளர்கள் அந்த அவங்களுடைய கிளையில போற இருபத்தஞ்சுல இருந்து நூறு உறுப்பினர் சேர்த்திருப்பீங்க. அவங்களுக்கு வீடு வீடா சென்று நீங்க அந்த உறுப்பினர் அட்டையை வழங்க வேண்டும். இதுல சில பேர் வந்து செயலாளருக்கு வந்து அங்க அந்த இருக்கக்கூடிய அங்க கட்சிக்காரனை பிடிக்க வச்சுக்கோங்க, உன் உறுப்பினர் கார்டு வரல, உனது என்னன்னு தெரியல, மிஸ் ஆகிடுச்சு பாரு. இப்ப அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பென்டிரைவ் வந்து நம்ம கொடுத்துருக்கிறாங்க. இப்போ நம்முடைய மனசோட கிழக்கு ஒன்றியத்துக்கு ஒரு பென்டிரைவ் யாருக்கெல்லாம் உறுப்பினர்கள் கொடுக்கப்படுதுங்கிறது அந்த பென்டிரைவ் தான் இருக்கும். இப்போ அது வந்து நான் ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்துருவேன். இப்ப இங்க இருக்க ஒரு புத்தூர் ஊராட்சியில ஒரு ரெண்டு பேர்த்துக்கு உறுப்பினர் அட்டை இல்ல வரலன்னு ஒரு புளியேறி சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பென்டிரைவ் போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். அது அந்த ரெண்டு பேர்த்துக்கு உறுப்பினர் அட்டை வந்திருக்கு, போட்டுருக்கு, மாவட்ட செயலாளர் ஒப்படைச்சு ஒன்றிய செயலாளர் ஒப்படைக்கிறது, ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளர் கொடுத்துருக்காருங்கிறது அங்க தெரியும். அதனால இந்த உறுப்பினர் இந்த பணியை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. எப்படியா இருந்தாலும் டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை ஆளுங்கட்சி இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் பல ஊராட்சி பிரிக்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பணியெல்லாம் அவங்க ரகசியமா பண்ணிடுறாங்க. எது எப்படி இருந்தாலும் நாம வந்து உள்ளாட்சி தேர்தலில் நாம மிகப்பெரிய வெற்றியை பெறணும்னா இந்த உறுப்பினர் அட்டை கூடிய அந்த பணியை நம்ம வந்து தேர்தல் தேர்தல் வேலையா நம்ம எடுத்துக்கிட்டு அங்க நம்ம உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடியவங்க, போட்டியிட விரும்புறவங்க, கிளை செயலாளர்கள் எல்லாருமே ஒரு வீடு வீடா பூத்து திருப்பி கொடுக்கிற மாதிரி இந்த உறுப்பினர் அட்டையை வழங்க வேண்டும் என்று உங்களை நான் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.